Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்னைக்கு நம்ம டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்னட்ட கேட்ட ஒரே டாபிக் வந்து பக்கவாதத்துல கைவிரல் வேலை செய்ய வைப்பது எப்படி. ஸ்ட்ரோக் வந்ததுக்கு அப்புறம் கை விரல் வந்து வேலை செய்யாம இருக்கிறது தான் நிறைய பேர் வந்து மாட்டிக்கிறாங்க. பட் அது மாட்டி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஸ்ட்ரோக் வந்ததுக்கு அப்புறம் அவங்க எவ்வளவு ஏர்லியரா ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றாங்க, அதுக்கப்புறம் என்ன டைப் ஆஃப் ஸ்ட்ரோக்கு, எந்த இடத்துல ஆயிருக்கு, அவங்களோட ஏஜ், அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப் ஸ்டைல், அதுக்கப்புறம் அவங்க மாதிரி என்ன மாதிரி இருந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கு, இதை பொறுத்து தான் ஒருத்தங்க பக்கவாதத்திலிருந்து வெளியில வர முடியும். பக்கவாதம் வர்றதுக்கு நிறைய அடிப்படை காரணங்கள் ஒன்னே ஒண்ணுதான். மெயினான ரீசன் சொல்லணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், ஸ்ட்ரெஸ். தேவையில்லாத ஒரு விஷயத்தை எடுத்துட்டு தலைக்கு மேல கொண்டுட்டு போய் திருப்பி திருப்பி யோசிச்சு பிரச்சனையை கொண்டுட்டு வராங்க. ஒண்ணு ஒரு இடத்துல அடைச்சிரும், இல்லாட்டி ஒரு இடத்துல வெடிச்சிரும். ஸோ இதான் ஸ்ட்ரோக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மெயினா கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியா இருந்தா வரலாம், ப்ரெஷர் ஜாஸ்தியாகி வரலாம். ப்ரெஷர் ஜாஸ்தியாகிறது இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாத்துக்குமே இருக்கு. ஸ்ட்ரெஸ் இல்லாம எதுவும் பண்ண முடியாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வருது அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து காலையில வீட்டுல இருந்து கிளம்பி ஆபீஸ்க்கு நைன் ஓ கிளாக் போகணும். நைன் ஓ கிளாக் போகணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து கண்டிப்பா சுரக்கணும். சுரந்தாதான் அவங்க அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். ஆனா அதே ஸ்ட்ரெஸ் அளவுக்கு அதிகமாகும் போது என்ன ஆகுனா அதுதான் பிரச்சனையில கொண்டாந்து வந்துடும். அதே மாதிரி ஹாப்பி ஹார்மோன்ஸ், அதான் ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதாவது டோஸ் ஹார்மோன் சொல்லுவாங்க. டோபமைன், ஆக்சிடோசின், செரட்டோனின், என்டார்பின், இதெல்லாம் கரெக்டா நல்லபடியா சுரக்கணும். அதான் ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க. ஹாப்பி ஹார்மோன் வந்து எப்படின்னா, நம்ம சாதாரணமா ஒரு நல்ல ஃபங்க்ஷனுக்கு போகும்போது, ஒரு ஸ்மைலிங் பண்ணும்போது, ஒருத்தங்களை என்கரேஜ் பண்ணும்போது, அதுக்கப்புறம் மத்தவங்கள்ட்ட நம்ம அன்பா நடந்துக்கும் போது, இதெல்லாம் கரெக்டா செய்யும் போது ஹாப்பி ஹார்மோன் வந்து நல்லா சுரக்கும். அதான் டோஸ் ஹார்மோன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதே ஸ்ட்ரெஸ், கார்டிசோல். ஒரு மனுஷனுக்கு கார்டிசோல் நிறைய சுரந்துச்சு அப்படின்னா அதுதான் வியாதியாவே வர்றது. மெயினா ஸ்ட்ரோக் வர்றதுக்கு மிக முக்கியமான ரீசன் வந்து இந்த கார்டிசோல் வந்து அதிகமா சுரக்கிறது தான். இந்த கார்டிசோல் வந்து நம்ம வீட்டுல டெய்லியும் பாத்தீங்கன்னா நம்ம அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ வீடை கிளீன் பண்ணி குப்பையை வெளியில தள்ளிடுவாங்க. அது பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து சுத்தமாயிடுது. அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் டெய்லியும் பாத்தீங்கன்னா காலையில குளிக்கிறோம், சாயந்தரம் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் சாயந்தரமும் குளிக்கிறாங்க. அதே மாதிரி உடம்புல உள்ள ஸ்ட்ரெஸ் போக்குறது பாத்தீங்கன்னா கார்டிசோலை வெளியில போக வைக்கணும். அந்த கார்டிசோல் தான் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்றோம். அந்த கார்டிசோல் வெளியில போறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயினா ஒரு மெடிடேஷன் பண்ணலாம். மெடிடேஷன் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு நல்ல எல்லாமே ஒரே இடத்துல உணர்வுகளை வச்சு பண்ணும்போது மனசு வந்து ரிலாக்ஸ்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பிசிக்கல் எக்ஸசைஸ், ஒரு வாக்கிங்கோ ஒரு ஜாக்கிங்கோ போகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட லெவல் வந்து கம்மியாக ஆரம்பிக்குது. ஸோ இது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், அதாவது வந்து கார்டிசோல் வந்து எவ்வளவு கம்மியா இருக்கோ நமக்கு எந்த வியாதியும் வராது. அந்த கார்டிசோலோட லெவல் ஜாஸ்தியாகும் போது தான் பக்கவாதம் மட்டும் இல்லாம எல்லா பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து மாடர்ன் சயின்ஸ் வந்து சொல்லுது. இந்த பக்கவாதத்துல மெயினா இன்னைக்கு நான் ஏன் இந்த விஷயத்தை இன்னைக்கு வந்து ஹார்மோன்ஸை பத்தி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் அந்த அளவுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எவ்ரி டே நம்ம வீட்டை கிளீன் பண்ற மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம எவ்ரி டே வந்து இல்லாம ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு வாக்கிங்கோ ஒரு மெடிடேஷனோ பண்ணி அதை ரிலீஸ் பண்ணணும். ஸோ நம்ம டாபிக்ல போவோம். ஏன் இந்த பக்கவாதத்துல வந்து கை ஒரு சிலருக்கு வருது, ஒரு சிலருக்கு வரமாட்டுது? சோ அதுல வந்து நம்ம நிறைய விஷயங்களை சொல்றோம். எந்த ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்களுமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எர்லியரா இப்ப ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னா என்ன வெரைட்டி, அந்த வெரைட்டிக்கு தகுந்தாப்புல நம்ம எக்ஸசைஸ கண்டினியூ பண்ணணும். சாதாரண ஒரு சின்ன ஸ்ட்ரோக் வந்துச்சு அப்படின்னா பிசியோதெரபியோட சப்போர்ட் இல்லாம ஈஸியா பண்ணிடலாம். ஒரு ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்கு, மிடில் செரிபிரல் ஆர்டரியில இருந்து ஒரு ஸ்ட்ரோக் ஆகுது, இந்த மாதிரி நல்ல ஒரு மேஜரான ஸ்ட்ரோக்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல போய் ப்ராப்பரா மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு பிளானை கிரியேட் பண்ணி பண்ணோம்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஈஸி, அதுல இருந்து வெளியில வந்துடலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரோக் பத்தி நாலேஜ் இல்லாம அது என்ன வெரைட்டின்னு தெரியாம ஏதோ நம்ம தெரிஞ்ச எக்ஸசைஸ பண்ணலாம், பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் அவங்க மாட்டிக்கிறாங்க. எப்படி மெடிசன் வந்து தொடர்ச்சியா நீங்க சாப்பிடுறீங்களோ அதே மாதிரி எக்ஸசைஸையும் நம்ம நல்லா தொடர்ச்சியா செஞ்சாதான் இந்த பக்கவாதத்துல எஸ்பெஷலி ஹேண்ட்ல ஃபைன் மூமெண்ட்ஸை கொண்டுட்டு வர முடியும். அந்த தொடர்ச்சியா ஒரு கண்டினியூட்டி ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாம பண்றவங்கனாலதான் அந்த இடத்துல இருந்து மூமெண்ட் ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வராம பாத்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷோல்டர் வந்து சப்லோகேஷன், நிறைய வீடியோஸ்ல நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன் ஷோல்டர் சப்லோகேஷன். இப்ப இந்த இடத்துல வந்து ஷோல்டர் சப்லோகேஷன் இல்லாம கரெக்டா நம்ம பாத்துக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிள் இப்ப இவங்க சாரே எடுத்துக்கோ, சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தாறு வயசு தான் ஆகுது. இவங்களுக்கு வந்து ஒரு எம்சிஏ ஸ்ட்ரோக் இருக்கு. சோ கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. நம்மள்ட்ட இப்ப சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓராவது நாள் ட்ரீட்மெண்ட்ல, நியர்லி இருபத்தோராவது நாள் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. சோ வரும்போது பாத்தீங்கன்னா இந்த ஹேண்ட்ல வந்து ஒன்னும் ஹேண்ட் மூமெண்ட்ஸ் ஒண்ணுமே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஹேண்ட் மூமெண்ட்ஸ் இனிஷியேட் பண்றதுக்கு எல்லா லெவலுமே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஒரு ஹேண்ட் மூமெண்ட்ஸ்ல ஒரு கை ரெடி ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்றது நான் நிறைய இடத்துல பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஒருத்தங்களை கையை நல்லா மடிச்சு நீட்ட சொல்றோம் அப்படின்னா கையை நல்லா மடிச்சு ப்ராப்பரா நீட்டினாங்க அப்படின்னா அந்த கையை நம்ம எப்படியா இருந்தாலும் கொண்டுட்டு வந்துடலாம். சார் இந்த கை மடிச்சு நீட்டுங்க. இவர் பாத்தீங்கன்னா கையை மடிச்சு நீட்டுறாரு, பாத்தீங்கன்னா ஷோல்டர் அசிஸ்ட் பண்ணி பண்றாரு. ஒருத்தவங்க மடிக்கணும்னா டைரக்டா எல்போல இந்த மாதிரி நல்லா மடிச்சு இப்படி கொண்டு வரணும். சார் மடிங்க சார். இப்போ ம். இந்த மாதிரி ஒரு சின்ன டியூனிங் பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா நடக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிஸ்ட்ல மூவ்மெண்ட் இருந்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போக முடியும். இப்ப பாத்தீங்கன்னா சார் இந்த ரிஸ்ட் மேல எடுங்க, கீழே கொண்டு வாங்க, ஆ மேல எடுங்க, எஸ், கீழே கொண்டு வாங்க, வெரி குட். மேல எடுங்க, கீழே கொண்டு வாங்க, வெரி குட். ஸோ இந்த மாதிரி ரிஸ்ட் வந்து அடுத்து மேலே கீழே அசைச்சாங்க அப்படின்னா அந்த கை என்னைக்கா இருந்தாலும் எப்பவா இருந்தாலும் நம்மளால கண்டிப்பா ரெடி பண்ண முடியும். ஒருவேளை நிறைய பேத்துக்கு இந்த ரிஸ்ட்ல ரிஸ்ட் மூமெண்ட்ஸ் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த ரிஸ்ட் மூமெண்ட்ஸ் வர்றதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். ரிஸ்ட் வந்து ஒரு சிலருக்கு நல்லா ஸ்பாஸ்டிக்கா இருக்கும். ரிஸ்ட் எடுக்க சொன்னோம் அப்படின்னா நேர ரிஸ்ட்ல இருந்து எடுக்க மாட்டாங்க. ரிஸ்ட் எடுக்கிறங்கிற பேர்ல ஃபிங்கர்ஸ் வந்து ஃபிளெக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான எக்ஸசைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபிங்கர்ஸை வந்து நம்ம நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும் இப்படி. ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தபடியா, அதாவது இதை வந்து வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்ட்ரெச் பண்ணிட்டு நேரா வந்து பின்னாடி கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி இது எல்லாமே ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஷோல்டரு, எல்போ, ரிஸ்ட், ஃபிங்கர்ஸ் இது எல்லாமே ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு இதுல வந்து இவங்களை சாஞ்சு இந்த பக்கம் வெயிட் பேரிங் பண்ண சொல்லணும். சார் இந்த பக்கம் சாய்ங்க, இப்படி சாயணும். இப்படி சாஞ்சு பாடியில இருக்கிற எல்லா வெயிட்டையும் இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா இந்த பாடிக்கு எல்லா வெயிட்டும் போகும்போது ஒவ்வொரு ஜாயிண்ட்லையும் ப்ராப்ரியோசெப்ஷன் உணர்ச்சி நரம்புகளை வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்போது அங்கிருந்து நிறைய மோட்டார் நியூரான்ஸோட கனெக்ஷன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஒரு கனெக்ஷன் ஒரு மூவ்மெண்ட் செய்யறதுக்கு எவ்வளவு மோட்டார் நியூரான்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மசிலுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு எந்த ஏரியால இன்வால்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து ஃபைன் மூமெண்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வெயிட் பேரிங் பண்ணும்போது ஜாயிண்ட்ல வந்து நல்லா ப்ராப்ரியோசெப்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். அவங்கள இந்த மாதிரி பண்றதுக்கு வச்சதுக்கு அப்புறமேலாம் சார் இந்த கை முன்னாடி இழுங்க. இப்படி இழுக்கும் போது பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற இந்த எண்ட் மூமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாஸ்டிசிட்டி போகும். அதே மாதிரி ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். பட் அதே ஸ்பாஸ்டிசிட்டி ஜாஸ்தி இல்லாம இருக்கணும். ஸ்பாஸ்டிசிட்டி ஒரு ஆவரேஜ்டா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு கெட்ட விஷயம். ஆக்சுவலா அந்த கெட்ட விஷயத்தை வச்சுதான் நம்ம மூமெண்ட்ஸே கொண்டு வர முடியும். ஸோ இது மாதிரி காலையில, மத்தியானம், சாயந்தரம் மூணு நேரமும் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பண்ணலாம். திருப்பி ரிப்பீட் பண்றேன். இந்த கையை நல்லா வச்சுட்டு வெயிட் பேரிங் நல்லா பண்ண சொல்லணும். சாயங்க சார், இந்த பக்கம் நல்லா சாயுங்க, இந்த பக்கம் என்ன சாயுங்க. சாஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒன் மினிட்ல இருந்து ஒரு டூ மினிட்ஸ் இந்த பொசிஷன்ல ஹோல்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் கை நல்லா முன்னாடி இழுங்க சார், இழுங்க நல்லா முன்னாடி. இந்த மாதிரி அவங்க இழுக்க சொல்லணும். ஸோ இப்படி இழுத்தாங்க அப்படின்னா ஷோல்டர்ல இருந்து இங்க இருக்கிற அப்பர் லிம்ல எல்லா மசில்ஸ்க்கு வேலை கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த ஷோல்டர்ல வந்து மூவ்மெண்ட் வச்சாச்சு. அதுக்கு அடி அடுத்தபடி இந்த மாதிரி கையை வெளியில வைக்க சொல்லிட்டு சார் உள்ளார எடுத்து வைங்க.
வெளியில கொண்டு வாங்க, உள்ளார கொண்டு வாங்க, வெளியில கொண்டு வாங்க, உள்ளார சார், வெளியிலங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஷோல்டருக்கு நல்லா வெயிட் பேரிங் பண்றோம். வெயிட் பேரிங் பண்ணதுக்கு அப்புறம் ப்ராப்ரியோசெப்ஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்போ ஷோல்டருக்கு வந்து ஒரு ஆக்டிவான ஒரு மூவ்மெண்ட்ஸ் கொண்டு வரதுக்கு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அப்டக்ஷன் அடக்ஷன் கொண்டு வரோம். இந்த மூவ்மெண்ட் வந்து அதுலதான் இனிஷியேட் ஆகுது. பாத்தீங்கன்னா உள்ளார வெளியில இதை ஒருத்தவங்க வந்து ஆக்டிவா பண்ண செய்யணும். செய்ய செய்ய சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஒர்க் வந்து ஒரு தெரபிஸ்டோ ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸோ பண்றாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லெவலுக்கு தான் வரும். அதே வேலையை அவங்களே செய்யும் போது பாத்தீங்கன்னா பிரெயின்ல வந்து அந்த கனெக்ஷன்ஸ் வந்து நிறைய டைம்ஸ், அதாவது நம்பர் ஆஃப் டைம்ஸ் நம்ம சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து நல்லபடியா நமக்கு வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு அடுத்தபடி என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஸ்ட்டை வந்து சப்போர்ட் பண்ணி வச்சுட்டு கீழே மேல அசைங்க சார், நல்லா கீழே மேல, வெரி குட், மேல கீழே கீழே. ஆக்சுவலா இவர் வந்தப்போ இந்த ரிஸ்ட்ல மூவ்மெண்ட்டே கிடையாது, எல்போல வந்து பெருசா மூவ்மெண்ட் கிடையாது. சார் நீங்க வந்தப்போ எப்படி இருந்துச்சு, இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் கழிச்சு இந்த மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு இது ஒரு அவேர்னஸா இருக்கணும். நீங்க சொல்ற நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத அங்க சொல்லுங்க.
வணக்கம் சார். உண்மையிலேயே வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குங்க.
இல்ல அதான் என்ன அப்படின்னா நீங்க வரும்போது என்ன இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு அதை சொல்லுங்க.
இந்த கையில் சுத்தமாகவே ஆக்ஷன் இல்லைங்க. இப்போ வந்து இந்த நரம்புகள் வந்து தூண்டப்பட்டிருக்கு. ப்ளஸ் வந்து இங்கே மசில் வலி இருக்குது.
அதாவது அதாவது நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா பெயின் வேண்டாம், நான் கேட்கறேன் பாருங்க, இது நிறைய சொன்னா நிறைய போயிடும், வேண்டாம். உங்களுக்கு வரப்போ மூவ்மெண்ட் எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி மூவ்மெண்ட் இருக்கு அதை மட்டும் சொல்லுங்க.
வரப்போ இந்த மூமெண்ட்லாம் தோணு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஆக்சுவலாக நல்லா இருக்குது. கொஞ்சம் இயல்பாக வந்து வந்துட்டுருக்கு.
ஓகே, இப்ப எந்தெந்த மூவ்மெண்ட் உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லுங்க.
இந்த ஃபிங்கர் மூமெண்ட் வந்திருக்கு.
ஓகே, அதுக்கப்புறம் வேற அடுத்த மூவ்மெண்ட் வேற என்ன?
ரிஸ்ட் மூமெண்ட் வந்திருக்கு.
ஓகே, அடுத்து ஷோல்டர் மூவ்மெண்ட்.
இந்த மூமெண்ட் வந்திருக்கு.
ஓகே ரைட், சந்தோஷம் சார், வரேன்.
ப்ளஸ் வந்து இந்த எல்போ மூமெண்ட் நல்லா இருக்கு.
ஓகே வெரி குட், சந்தோஷம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபைன் மூமெண்ட்ஸ், அதான் வந்து நுணுக்கமான செய்யற வேலையை தான் ஃபைன் மூமெண்ட்ஸ்னு சொல்றோம். கை விரல் வேலை செய்யணும் அப்படின்னா ஷோல்டர் சப்ளிகேஷன் இல்லாம பாத்துக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதுல வந்து யாருக்கு மூவ்மெண்ட் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையனா இந்த எல்போ மூமெண்ட்ஸை கொண்டு வந்துட்டோம்னா நம்ம கொண்டு ஈஸியா கொண்டு வர முடியும்னு சொல்லியிருக்கோம். அது அடுத்தபடியே எக்ஸசைஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் ஏன் ரிப்பீட் பண்றேன் அப்படின்னா நிறைய பேரு அவங்களுக்கு பிசியோதெரபி இல்ல, எங்களுக்கு பிசியோதெரபி வசதி இல்லைன்னு சொல்றாங்க. நிறைய பேர் ஒரு சிலர் இந்த வீடியோவை பார்த்தே பண்றாங்க, தப்பு இல்லைங்க. பட் பிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷன் இருந்தா ரொம்ப ஈஸியா பண்ண முடியும். எல்லா விஷயமே வந்து பாத்தீங்கன்னா வீடியோவை பார்த்தே பண்ண முடியாது. பெஸ்ட் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னா பக்கத்துல யாரு பிசியோ இருக்காங்களோ அவங்க அப்ரோச் பண்ணி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வெயிட் பேரிங், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷோல்டர் மூமெண்ட்ஸ்.
உள்ளார வெளியில கொண்டு வர்றது. மூணாவது பாத்தீங்கன்னா ரிஸ்ட் மூமெண்ட்ஸ். இது எல்லாம் கரெக்டா வந்துச்சு அப்படின்னா ஃபிங்கர் மூமெண்ட்ஸ்க்கு நம்ம போகணும். ஃபிங்கர் மூமெண்ட்ஸை நம்ம இனிஷியேட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்றோம். ஸ்ட்ரெச் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க உட்காந்து நல்லா ரிலீஸ் பண்ற மாதிரி நல்லா ரிலீஸ் பண்ணிட்டு அவங்கள வந்து ரிஸ்ட் ஆப்போசிட் சைட்ல வச்சுட்டு பண்ணோம்னா எப்படியாப்பட்ட ஃபிங்கர்ஸும் அசிஸ்டட் மூமெண்ட்டா வரும். அந்த அசிஸ்டட் மூமெண்ட்டை வச்சு நம்ம இயல்பான மூமெண்ட்டுக்கு கொண்டு வந்துட முடியும். பாருங்க, இப்போ சார் மடிங்க, ஆ விரிங்க, எஸ் மடிங்க, விரிங்க, மடிங்க, விரிங்க, மடிங்க. ஸோ ஆக்சுவலாக இவர் வரும்போது ஒன்றும் மூமெண்ட் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி தான் பண்ணி நம்ம கொண்டு வரோம். ஆனால் எடுத்தோன்னே எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி வச்சுட்டு சார் கையை மடிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா மூமெண்ட் வராது. என்னன்னா அசிஸ்டட் மூமெண்ட்ல இருந்து தான் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அதுல இருந்து நம்ம ஈஸியாக கொண்டுட்டு வர முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் ஃபிங்கர் மடிச்சு பாருங்க சார், பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசா தெரியாது. ஸ்ட்ரெச் பண்ணிட்டு நம்ம இந்த போர்ஷன்ல வச்சு பண்ணும்போது ஈஸியா மூவ்மெண்ட் வெளியில வரும். ஸோ இந்த ஸ்டெப்ஸை ப்ராப்பரா பண்ணிட்டாங்க அப்படின்னா ஈஸியா மூவ்மெண்ட் வந்துடும். மடிங்க சார், ஆ விரிங்க, மடிங்க, விரிங்க, வெரி குட், மடிங்க, விரிங்க, நல்லா மடிங்க, விரிங்க. சாருக்குமே கிட்டத்தட்ட இந்த மூமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சாருக்கு வந்து கொரோனா வந்தது பாத்தீங்கன்னா கோவிட், அதாவது வந்து கோவிட் வந்த டைம்ல இவருக்கு ஸ்ட்ரோக் ஆனது. அதுக்கப்புறம் இன்னும் ரெக்கவரி ஆகாம இருந்திருக்காங்க. இவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியல. இவங்களும் பாத்தீங்கன்னா எப்படியோ நம்ம சென்டரை விசிட் பண்ணி வந்தா ரெக்கவரி ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு நம்பிக்கையா வந்திருக்காங்க. வந்தவங்களோட இந்த ஒரு வீடியோ எடுத்து போட்டா நிறைய பேத்துக்கு ஒரு அவேர்னஸா இருக்கும். நிறைய பேர் எனக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுன்னா எனக்கு வராது, எனக்கு செவன் இயர்ஸ் ஆச்சு வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஸ்ட்ரோக்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு ஏர்லியரா ட்ரை பண்றோமோ அவ்வளோ ஏர்லியரா ரெக்கவரி ஆகும். எவ்வளோ லேட்டா ட்ரை பண்ணாலும் சின்சியரா பண்ணும்போது அதுல இருந்து வெளியில வந்துட முடியும். ஆனா பக்கவாதம் வந்து வந்துருச்சுன்னா என்னால வர முடியாதுங்கிறதுல நீங்க எவ்வளவு ட்ரை பண்றீங்களோ அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒருத்தரோட வீடியோ போட்டிருக்கேன். செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் என்னோட வாக்கிங் வந்து முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலா அவர் சென்னையில இருந்து வந்தவர். இப்ப இவரோட வீடியோ வந்து ஒரு மூணு வீடியோஸ் நான் கண்டினியூவா பண்ணலான் இருக்கேன். ஸோ எஸ்பெஷலி இந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸே காட்டலான் இருக்கேன். அனதர் ஒரு ஒன் வீக் கழிச்சு இப்ப இதோட கண்டினியூவேஷன், அதாவது ஃபைன் மூமெண்ட்ஸ்ல அடுத்த லெவலுக்கு அவர் எப்படி போறாருங்கிறத அடுத்த வீடியோல பார்ப்போம். ஸோ இந்த ரெண்டையும் அவங்க தொடர்ந்து கண்டினியூ பண்ணும்போது நல்லா இம்ப்ரூவ் ஆவாங்க. ஸோ என்ன அப்படின்னா நிறைய பேத்துக்கு இந்த அவேர்னஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பக்கவாதத்துல இருந்து வெளியில வர முடியும். அதே மாதிரி கொரோனாவோட அதிகமா ஒரு நாளைக்கு வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பாத்தீங்கன்னா பக்கவாதம். பக்கவாதத்துல அவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க. அதனால பாத்தீங்கன்னா அவங்களோட குடும்பம் மட்டும் முடங்கி போறது இல்ல, நாட்டோட பொருளாதாரமும் முடங்கி போகுது. சோ பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும், பக்கவாதம்ங்கிற ஒரு ப்ராப்ளம் இனிமேல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம முடி- முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலயும் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ அநேகமா உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இதே மாதிரி பக்கவாதம் உள்ள நண்பர்கள், உறவினர் யாராவது பக்கத்துல இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு பாடுபடுவோம். Thanks thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல இதோட கண்டினியூவேஷன் என்னங்கிறத பார்ப்போம். Thank you.